முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், 100 கிராம் முட்டைக்கோஸுக்கு ஒரு பச்சை மிளகா, அதுபடி பச்சை மிளகா கணக்கு எடுத்துக்கோங்க. முட்டைக்கோஸு ஒரு காரட்டு, தேங்காய் துருவல், கொஞ்சோண்டி பாசிப்பருப்பு, தாளிக்க தேவையான அளவு எண்ணெய். தாளிக்கும்போது கொஞ்சோண்டி கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. காய்களை நறுக்கி கொள்ளவும். தேங்காயை மிக்சியில் போட்டு ஒரு திருவு தண்ணி இல்லாமல் திருவுனிங்கன்னா துருவிய தேங்காய் தயாராகிடும். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 பாயிண்டில் வச்சுக்கோங்க, அப்போனா தான் நல்லா வேகும். ரொம்ப கூட்டி வச்சிங்கன்னா சரியாக வேகாது. வச்சுக்கிட்டு எண்ணெயை மொதல் ஊற்றணும். நான் 100 முட்டைக்கோஸுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் அளவுன்னு சொல்லி 300 முட்டைக்கோஸ் இருக்கிறதுனால 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு போடாததுனால கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போடணும். அதுக்கப்புறம் நான் சும்மா 25 கிராம் சிறு பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பருப்பை கொஞ்சோண்டி போடணும். பருப்பை முதல்ல லேசாக வறுத்துக்கிடணும். வறுத்துக்கிட்டால் ரொம்ப அவியாமல் இருக்கும். அதனால் எண்ணெயில் வறுத்துக்கிடணும். அதுக்கு பிறகு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டுட்டு நறுக்கி வச்ச முட்டைக்கோஸை போட்டுறணும். முட்டைக்கோஸை போட்டுட்டு 2 பாயிண்டில் ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருந்தா வெந்துடும். பிறகு இறக்கும்போது கொஞ்சோண்டி உப்பும் தேங்காய் துருவலும் போட்டு இறக்குனா முட்டைக்கோஸ் தயாராகிடும். இது நீங்கள் மொதல் சுட வைக்காம கூட எண்ணெய் எல்லாத்தையும் அப்படியே ஊற்றி கலந்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் தூக்கி வைக்கலாம். முட்டைக்கோஸ் இப்போ நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு போடணும். அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை போடணும். நான் வந்து மிக்சியில் ஒரு ரவுண்ட் அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த தேங்காய் துருவல் போட்டு கிண்டி இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு கரெக்டாக குறைச்சி வச்சிடணும். அப்படின்னா தான் அந்த தேங்காய் போட்டது சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காவை நீங்கள் கொஞ்சம் நேரம் சுட வச்சாதான். அப்போயே உடனே சாப்பிட்றதா இருந்தால் உடனே போட்டு கிண்டிட்டு இறக்கிட்டு சாப்பிட்டுக்கோங்க.
5 நிமிஷம் கழித்து இப்போ தேங்காய் துருவல் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் தயாராகிடுச்சு.